ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்விற்கு தேவையான எல்லா நல்ல விஷயங்களையும் செய்து கொடுப்பதற்காகவும் உன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பதற்காகவும் பிறர் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காகவும் இந்த முருகன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த ஒரு மந்திரத்தை நீ சொன்னால் நாளை திடீர் திருப்பமாக பல நல்ல விஷயங்கள் நடக்கும் என்று கூறியிருக்கின்றேன் அல்லவா? ஒவ்வொரு நாளும் இரவில் இந்த ஒரு சுலபமான ஒரு மந்திரத்தை நீ சொன்னால் போதும். எல்லாம் அறிந்த மந்திரம், மிக மிக சுலபமான மந்திரம், நீ அவ்வப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கும் மந்திரம். அதை நித்தம் நித்தம் நீ சொல்லி என் காதால் கேட்க நான் மகிழ இப்படி உன் வாழ்க்கையில் பல ஆச்சரியங்களை கொடுக்க நான் ஆசையும் படுகின்றேன். ஓம் சரவண பவ என்னும் இந்த சுலபமான மந்திரத்தை உன் நாவால் நீ கூற என் மனமாற நான் கேட்டு மகிழ ஆசையும் படுகின்றேன். உன் வாழ்விற்கு கிடைக்க வேண்டிய அவசியமான எல்லா நல்ல நிகழ்வுகளும் இந்த ஒரு மந்திரமானது பெற்றுத்தரக்கூடியது. உன்னுடைய மனதிற்கு அமைதியையும் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் உன்னுடைய கண்களுக்கு நிம்மதியான நித்திரையையும் தரக்கூடியது இந்த ஒரு மந்திரம். யாராவது உன்னை வாழ்க்கையில் புண்படுத்தினார்கள் என்றால், கஷ்டப்படுத்துகின்றார்கள் என்றால், தொல்லை கொடுக்கின்றார்கள் என்றால் அவர்களை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்குள் தோன்றவே கூடாது. அவர்களும் உன்னை போல துன்பப்பட வேண்டும் என்ற எண்ணம் எல்லாம் உனக்குள் எழவே கூடாது. நீ அனுபவிக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. அதனால் உன்னுடைய எண்ணங்கள் மிகவும் தூய்மையானதாகவும் நேர்மறையானதாகவும் பிறருடைய நலனில் அக்கறை கொள்ளக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். உனக்கு கஷ்டம் வரும் பொழுது எல்லாம், துன்பத்தை நீ சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படுகின்ற பொழுது எல்லாம் இந்த ஒரு மந்திரம் உனக்கு உதவியாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, கஷ்டம் என்கின்ற வார்த்தை உன்னுடைய வாழ்க்கையில் இல்லாமல் போக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு மந்திரத்தை நீ சொல்லியே ஆக வேண்டும் என்கின்ற ஒன்றை நான் உறுதியாக கூறிக்கொண்டும் இருக்கின்றேன். என்னுடைய பெயரை நீ சொல்ல சொல்ல, என்னுடைய நாமத்தை சொல்ல சொல்ல இன்பங்கள் பல உன்னுடைய வாழ்வை தேடி வந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளின் முடிவிலும் நீ இனிமையான நாளாக முடிந்திருக்கின்றது என்று, உனக்கு மனதிற்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்கின்றது என்று என்னுடைய இந்த மந்திரத்தை சொல்லி மனமாற எனக்கு நன்றியும் சொல். உன் வாழ்க்கை இனி ஏற்றம் நிறைந்ததாக இருக்கும், மாற்றம் நிறைந்ததாக இருக்கும், முன்னேற்றம் நிறைந்ததாக இருக்கும். வெற்றி பாதையில் இனி உன்னுடைய கால்கள் பயணம் செய்யும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இன்பம் உன் வாழ்வை தேடி வரும். மகிழ்ச்சி என்ற வார்த்தைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நிறைய இடம் இருக்கும். இது நாள் வரை குறைவாக இருந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி மிக பெரிய அளவில் அற்புதங்களாக நடக்கப் போகின்றது.
எப்பொழுதாவது ஒரு முறை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அந்த சந்தோஷம் இனி எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் நிலைத்து இருக்கும். உன் வாழ்விற்கு கொடுக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி கொடுத்து கொண்டே இருப்பேன். யாராக இருந்தாலும் சரி, அவர்களை நேசிக்க பழக வேண்டும். உன் பக்கம் இருக்கும் நியாயத்தை பிறரிடம் மன்றாடி சொல்லிக்கொண்டு இருக்காதே. புரிய வேண்டிய நேரத்தில் தானாக புரிய வரும் என்று உன்னுடைய வேலையை நீ பார்க்க செல். உனக்கு நல்லது நடந்து கொண்டிருக்கின்றது என்று முழுமையாக நம்பு. நீ நம்புகின்ற விஷயங்கள் தான் உனக்கு நடக்கவும் செய்யும். நல்லதே நடக்கும்.